Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
என்ன சொன்னாங்க?
கட்சியில இருக்க விருப்பம் இல்ல.
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம், ராப்பகலா கஷ்டப்பட்டோம்.
கஷ்டப்பட்டவங்களுக்கு பலன் இல்லைங்கும் போது வேணாம்.
நீ வந்து நின்னுட்ட, நீ எப்ப வந்து நின்ன?
இந்த கட்சி இல்ல, கட்சியில அவங்களுக்கு இருக்க விருப்பம் இல்ல ஒதுக்கிக்கிட்டாங்கப்பா.
எப்ப வந்து நின்ன?
அவங்களுக்கு இருக்க விருப்பம் இல்ல ஒதுக்கிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்ப்பா.
விருப்பம் இல்ல, நாங்க இறங்கிக்கிட்டோம், அவ்வளவுதான்.
இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாதுப்பா.
கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன்.
விருப்பம் இல்ல வேலைக்கு விலகிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
இந்த கொடி என்ன மிஞ்சி யார்
நைட்டு 2 மணி முடியா கண்ணு முழிச்சு ஆள் வச்சுக்கிட்டு இவ கஷ்டப்படுவாளா? இவளுக்கு எந்த ஒரு பொறுப்புமே கிடையாது, எந்த ஒரு வேலையுமே கிடையாது. வாரவங்க ஒரு வார்த்தை கூட பேச மாட்டாங்களா?
வேல்யூவே இல்லையா? வரவங்க கூட ஒரு ஆர்கனைஸ் பண்ணவே இல்லையா?
எல்லாமே தெரியும்ப்பா, எல்லாமே தெரியும்.
ஒண்ணுமே சொல்லவே இல்லையா? எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறாங்க, தெரியாம பேசுறாங்க.
தெரிஞ்ச வச்சுதான் கேக்குது. கஷ்டப்பட்டவங்களுக்கு தான்ப்பா வலி வருத்தம் தெரியும்.
காரைக்குடி ஊராட்சி மகளிர் அணியில் ஒன்றிய மகளிர் அணியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து நேற்றுக்கு கொடி ஏற்றினோம். அதே மாதிரி எல்லா ஊருக்கும் எல்லா இடத்துக்கும் நான் செயல்பட்டிருக்கேன். தலைவர் வந்து விக்கிரவாண்டியில் கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். ஃபங்க்ஷன் எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணேன். எல்லா இடத்துலையும் கொடி ஏற்றின இடத்துக்கு எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல. மகளிருக்கு தளபதி மரியாதை தான் தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்தவங்க அவங்களே செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு போயிட்டாங்க. எனக்குள்ள மரியாதை ஒன்றுமே செய்யலை. என்னை ஃபஸ்ட்டு வெளியில் காமிக்கவே இல்லை. மகளிருக்கு முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு தளபதி பேசுகிறாரு. ஆனால் அவங்களுக்கு செயல்படுறவங்க அதை பயன்படுத்திக்கல. அவங்க செய்கிற மாதிரி தான் எல்லாமே காமிச்சிக்கிறாங்க.
இப்போ நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்க?
நான் இந்த கட்சியில் எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு. இன்றைக்கி கொடியை நேற்றுக்கு நான் மாவட்டம் எங்கள் லேடிஸு மாவட்டம் அவர் சிவா அண்ணா எல்லாரையும் வர வச்சு தான் நாங்கள் கொடி ஏற்றணும். இன்றைக்கி எனக்கு விருப்பம் இல்லை. அவங்களும் எனக்கு சரியான நான் கேட்டுமே அவங்க சரியான எனக்கு பதில் சொல்லலை. அதனால் நான் இன்றைக்கி கொடியை இறக்கிட்டேன்.
கொடி இறக்கிட்டீங்க.
நான் மகளிர் என்னோட 10 பேரோட தான் நான் உள்ளே வந்தேன். அதே மாதிரி நான் 10 பேரோடய வெளில விலகிக்கிறேன்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.